என்ன எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்களோ எனக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு இனிமே இந்த கும்பலுக்கு நமக்கும் சரிப்பட்டு வராது பேசாம நாம ரெண்டு பேரும் ரூம்லயே கொட்டிக்குவோம் என்ன ஆமாங்க ஆ வர இது இவர் தம்பி ஏய் ஒன்னதானே உங்க அக்கா திட்டத நினைச்சு ஃபீல் பண்றியா ஆமா எனக்கு பயமா இருக்கு ஏ என்ன மய்யமா வச்சிக்கிட்டு இங்க என்னென்னமோ நடக்குது நான் போய்டலாம் இருக்கேன் சிச்சி அதுக்காக அவசரப்பட்டு போய்டாத அப்ப அஞ்சு நாள் இங்க இருந்துட்டு அடி வாங்கிட்டே போ சொல்றியா ச நான் சொன்னது உனக்கு புரியவே இல்ல புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு

சிலோன் porotta இருக்கிறதா என்று கேட்டவருக்கு உதை கூடியிருந்தவர்கள் அவரை கொட்டுக்கறி போல் குதறி விட்டார்கள் பறந்து கொண்டிருந்த விமானத்தை யாகு யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு உன் பொண்டாட்டிக்கு சொல்லி வை என்னம்மா என்ன விஷயம் என் பொண்ண அவுத்து போட்டு அம்மனாவை அளிய விட்டுக்கேன் யார்கிட்ட எப்படி பேசணும்ங்கற ব্যবস্থা வேண்டாம் செல்வி அம்மா கிட்ட என்ன சொன்னாய் ஒண்ணுமில்லைங்க வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல வயசு பையன் இருக்கிறது நல்லது சொன்னேன் அப்படின்னா என்னடி அர்த்தம் பையன் எப்ப எப்ப வருவான் என் பொண்ணு ஏதோ காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்றேன் நாங்க வளர்த்து விட்டு இருக்கிறோம் பால் இந்த பச்சை குழந்தை இப்ப கூட இதுக்கு படுக்கையை நாங்க தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் என்னமோ சந்தேகப்படுற மாதிரி சம்சாரம் பேசினால இது அடுக்குமா வை உன் பொண்டாட்டிய இதெல்லாம் உனக்கு தேவையா இருக்கிற பிரச்சனையே போதாதுன்னு நீ ஒரு புது பிரச்சனை உருவாக்குற ஏங்க நான் நல்லது சொன்னேன் நல்லது கட்டதலாம் அவங்களுக்கு தெரியும் நீ உங்க வேலையை பார் என்னது சின்ன சின்ன பூவ போட்டு சிக்னல் கொடுக்குறா டிராஃபிக் இன்ஸ்பெக்டரோட மவள ஆச்சே இருக்கும் இருக்கும் மல்லி அள்ளி அள்ளி போட்டேன்ல இன்னைக்கு துள்ளி துள்ளி விளையாடுறேன் பாரு சரஜா தேவி ஏன் கிட்ட வந்தீங்க நீ தானே புஷ்பத்தை வீசி எழுப்பின பெரிய மன்மதன் புஷ்பபானம் தொடுக்கிறாங்க உங்க தொல்லை தாங்க முடியாம தானே உங்களை கீழே படுக்க வச்சிருக்கேன்

பொம்பளையும் சேர்ந்து குளிக்கவே மாட்டாங்களா குளிப்பாங்க அக்கறை இல்ல உங்களுக்குதான் என் மேல அக்கறையே இல்ல உம் இப்பதான் இந்த பட்டிக்காடு இந்த பட்டணத்தை புரிஞ்சுக்க போகுதோ தீனி யாரு ஒத்தடை இல்லையா ஒருத்தரை இல்லையா இன்னை யாரு பாத்ரூமா பேசுதே இருக்கும் அப்பா நல்ல வெலை போயிட்டாரு சீக்கிரம் இங்கே போ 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 ஆஹ் பாத்ரூம் எப்படி பேசுவோம்

நான் கர்ப்பு கரசன் உன்னை நான் நம்புறேன் இனிமே இந்த வீட்டில் நீ எதுல வேணும்னாலும் பூந்துக்க கண்ணா மாமா நீ எங்கயோ போயிட்ட அம்மா சரோஜா தேவி உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட போறேன்னு டாக்ஸில நாலு நாள் பேயா அலைஞ்சிய புடிச்சிய விடுவனா நான் யாரு துரும்ப தூணாக்கி தூணை துப்பாக்கி ஆக்குறவ வசமா புடிச்சிட்டேன் யார டாக்ஸி டிரைவர் யா சும்மா இருக்க மாட்டீங்க பெரிய இன்ஜினியர்

என்னது மாடியில வாண்டி எடுக்கிற சத்தம் யாரு வேற யாரு நம்ம மருமகதா கல்யாணம் ஆகி மாச கணக்கில் ஆகுது உண்டா இருக்கா போல் இருக்கு அடி சக்க ஓடி போய் பத்து கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வா ஸ்வீட்டா எதுக்கு மிட்டாய் கடை அடைச்சி அப்பா இது மாதிரி இருந்துகிட்டு நீ அப்பா ஆனது எங்களுக்கு தெரியாத நினைச்சுட்டு இருக்கியா மேல போய் பாரு குற்றால நீர் வச்சு மாதிரி குடங்குடமா வாங்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறா உன் பொண்டாட்டி ஓடு ஓ என்னங்க இப்பதான் வர்றீங்களா

என்னடி சாப்பிட்டேன் வாய் சொல்ல என்னமா உன்னை தானே கேக்குறாங்க என்னமோ கல்யாணமாவத மாதிரி என்னங்க சும்மா வாங்கி தானே நீங்க யோசிக்கிறது அம்மா வாங்கியிருக்கும் போல இருக்க

அன்புள்ள அப்பாவுக்கு தம்பி பண்ணது தப்பா இருக்கலாம் ஆனா இந்த குடும்பத்துல யாரும் பொறுப்புள்ளவங்க இல்ல ஒரு வகையில இவன் பண்ணதும் சரிதான் நீங்க கஷ்டப்பட்டு கொடுத்த வரதட்சணைய கண்ணா வினானு செலவு பண்ணிட்டாங்க மிஞ்சி இருக்கிற ஏ நகனிட்ட காப்பாத்துறதுக்கு தம்பி பண்ணின தப்பத்தா நாம சாதகமா பயன்படுத்திக்கணும் எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நான் எழுதி இருக்கிற மாதிரி நடத்துக்கங்க வருவானா? வாடிதங்கி சாரோட வரான் இதுல ஒரு சௌரியம் இருக்குதுங்க நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வெச்சுக்குங்க, அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்மந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க விட்டுடாதீங்க

வாங்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த ஆள் கொடுக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பான் அதே கஷ்டத்தை அப்படியே ஏய் வளவலன்னு பேசிக்கிட்டு பைசா கொடுத்தா கல்யாணம் இல்லன்னா பையன் கோயிங்